அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பல வருடங்களுக்கு பிறகு முக்கூட்டு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கக்கூடிய அடுத்த 7 நாட்கள் மீன ராசினியர்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 7 நாட்கள் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் சுக்கிரனும், மகரத்தில் சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய 3 கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் 29ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான குரு உங்களுடைய ராசிக்கு 2இல் இருக்கிறார். சப்தமாதிபதி புதன் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் பிரவேசிப்பது, அதுவும் சூரியனோடு இணைந்து சஞ்சரிப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல மீன ராசினியர்களுக்கு வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. தொழிலில் போட்டிகள் இருந்தாலும் குருபலம் மிகுந்திருப்பதால் தடைகளை தாண்டி வந்து விடுவீங்க. என்னதான் தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை தகர்த்தெறிந்துவிட்டு உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் மீனராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய காரிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் உண்டுங்க. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய குறைவு நீங்குங்க. தெய்வ அருள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. மீனராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு இந்த வாரத்தில் திருக்கோவில் பயணங்கள் சிலருக்கு உண்டு என்பதால எண்ணற்ற முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. தனஸ்தானத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்று நிலை கொண்டுள்ளதால இந்த வாரத்தில் மீனராசினியர்களுக்கு வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. சனி பகவான் வக்ரகதியில் சென்றதால் ஏற்பட்ட சிறு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் ஏழரை சனி ஆரம்பமாகி இருக்கு. தற்போது ஜென்ம ராசியில் ராகுவும் அமர்ந்திருக்கிறாங்க. இதனால் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே மாதிரி சிறு விஷயங்களுக்கும் கூட அதிக முயற்சியும் அலைச்சலும் தேவைப்பட இருக்கு. சுக்கிரன் இந்த வாரத்தில் சாதகமாக இருக்கிறாருங்க. அதன் பிறகு அவரால் நன்மை எதுவும் எதிர்பார்க்க முடியாதுனாலும் கூட அவர் பெரிய பிரச்சனை எதையும் ஏற்படுத்த மாட்டார் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர ஒற்றுமை பாதிக்கப்படுங்க. வாகனங்களை ஓட்டும் போது நிதானமாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. மீனராசினியர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்ல நல்ல வரன் அமையுங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. காரணம், ஜென்மத்தில் ராகு இருப்பது மட்டுமில்லாமல் தற்போது உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமான முடிவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. பெண்மணிகளுக்கு இந்த வாரத்தில் ஆடை ஆபரண சேர்க்கையோ அல்லது வண்டி வாகன யோகமோ ஏற்பட இருக்குதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பின்னடைவுகள் ஏழரை சனியின் காரணமாக ஏற்பட்டாலும் கூட எதிர்பாராத பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி முன்னேற்றத்திற்கான வழியை மேற்கொள்ளும் போது எதிர்பாராத நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. மீனராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 29ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பணிகளில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. கும்பம் சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பதால் பிரச்சனைகள் கடுமையாக இருக்காதுங்க. மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்வது அவசியங்க. சக ஊழியர்கள் எவரையும் நீங்கள் இந்த வாரத்தில் நம்ப வேண்டாங்க. சிரித்து பழகி இணை விதிக்கும் நண்பர்களின் சேர்க்கையை தவிர்த்துக்கோங்க. அலுவலக பொறுப்புகள் சம்பந்தமாக அடிக்கடி வெளியூருக்கு பயணிக்க வேண்டி வருங்க. அமெரிக்கா, கனடா, இங்கிலாந்து, ஜெர்மனி போன்ற நாடுகளில் பணியாற்றி வரும் மீனராசி அன்பர்களுக்கு விசா பிரச்சனை கவலை அளிக்குங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதன் பிறகுதான் விசா சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இதனால வெளிநாடு சென்று வேலைக்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு சிறந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமையிருக்குது. ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சனியும் ராகுவும் கடுமையான போட்டிகளை ஏற்படுத்துவாங்க. தொழில் ஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால எத்தகைய போட்டியானாலும் சமாளித்து விட இருக்கீங்க. இந்த போட்டிகளை சமாளித்து உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ள இருக்கீங்க. அந்த முயற்சிகள்ல எதிர்பாராத வெற்றியையும் நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. மீனராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரு தனஸ்தானத்தில் உதவிகரமாக இருப்பதால நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு தக்க தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அளவோடு புதிய முதலீடுகள்ல நீங்க ஈடுபடலாங்க. பங்குச்சந்தை வியாபாரம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் பங்குச்சந்தைகள்ல ஈடுபடும் போது நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியங்க. ஏன்னா பங்குச்சந்தைகள்ல சரிவு முகம் ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தற்போது ஏழரை சனி மட்டுமில்லாமல் ஜென்மத்தில் ராகு இருப்பதால் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவது போல் தோன்றி நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுவார்கள் என்பதால சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியமானதா அமைஞ்சிருக்குதுங்க. மீனராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 29ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையை தங்கள் ஆதிக்கத்தில் வைத்துக் கொண்டுள்ள கிரகங்கள் கல்வித்துறையை தங்கள் ஆதிக்கத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக இருப்பதால படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாடு சென்று உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. ஆனால் தற்போது ஏழரை சனி மற்றும் ஜென்மத்தில் ராகு இருப்பதால் ஆரம்பத்தில் வெற்றியை கொடுப்பது போல் கொடுத்துவிட்டு பிறகு பின்னடைவை ஏற்படுத்தும் தருணத்தில் மனதை சோர்வடைய விடாமல் அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகள்ல என்னதான் தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் இறுதியில் உங்களுக்கு வெற்றி கிடைத்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. மீனராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல ஓரளவு அனுகூலமாக இருக்கிறாங்க. கிரக நிலைகள் உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்குங்க. வயல் பணிகளை மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 29ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்ப நிர்வாக பொறுப்புகளை ஏற்றுள்ள பெண்மணிகள் உடல் நலனில் கவனமாக இருப்பது அவசியங்க. தலைச்சுற்றல், கால் கைகளில் மூட்டு வலி, மாதவிடாய் சம்பந்தமான கோளாறுகள் ஆகியவற்றால் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்களில் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெற்றுக்கொள்வது அவசியமானதா அமைஞ்சிருக்குதுங்க. குடும்ப பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உங்களுடைய மனதை புண்படுத்தி கொள்ள வேண்டாங்க. எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க. காலப்போக்கில் மாறிவிடும் என்பதால நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு, குடும்ப நலன் உண்டு என்று இருப்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒரு போர்வை அல்லது வேட்டி, சட்டை, சேலை என உங்களால் என்ன முடியுமோ வஸ்திர தானம், அன்னதானம் ஆகியவற்றை கொடுங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.